வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பொதுவாக ஜாதகத்தில் தொழில் அப்படிங்கிறப்ப நம்ம பத்தாம் பாவத்தை எடுப்போம். சனி பகவானுடைய நிலைமையை ஆராய்ச்சி பண்ணுவோம். நம்மகிட்ட வடி வாடிக்கையாளர் ஒருத்தர், நான் பிறந்த தேதி தெரியாது, நேரங்கள் தெரியாது, நான் தொழிலில் வெற்றி பெறணும், இப்போ இருக்கிற தடை தாமதங்கள் விலகி வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இப்போ இப்படி நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறப்ப இதுக்கு நம்ம காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்ம பலன் சொல்ல முடியும். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாவது ராசியாக கன்னி ராசியும், எட்டாவது ராசியாக விருச்சக ராசியும், பன்னெண்டாவது ராசியாக மீனராசி வரும். அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு இதுக்கு உண்டான பொருளை நம்ம தானமாக கொடுத்தா நமக்கு தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக விலகும். அப்போ கன்னிராசி, விருச்சக ராசி, மீனராசிக்கு உண்டான உணவுப் பொருளான ஆரஞ்சு பழம், சப்போட்டா பழம், அன்னாசி பழம், இந்த பழங்களை தொடர்ந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். தடை தாமதங்கள் கட்டாயமாக விலகி ஏற்றங்கள் ஏற்படும். அடுத்தது, ஒவ்வொரு வாரமும் வர்ற வியாழக்கிழமையில் ஒவ்வொரு வாரமும் வர்ற வியாழக்கிழமையில் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் குரு ஹோரை இருக்கும். இந்த குரு ஹோரையை பயன்படுத்தியும் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ வியாழக்கிழமை குரு ஹோரை ஆரம்பித்து சரியாக பதினைந்து நிமிடங்கள் கழித்து, பதினஞ்சு நிமிஷம் ஆகணும், பதினஞ்சு நிமிஷம் கழித்து நிறைய தக்காளி சாதங்கள் செய்து தக்காளி சாதம் செஞ்சு கொண்டு போங்க. ஒரு ஆரஞ்சு பழத்தை வச்சு உங்கள் ஊர் கோயிலில், சிவன் கோயிலோ முருகன் கோயிலோ பெருமாள் கோயிலோ ஆஞ்சநேயர் கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, கோயில் வாசப்படியில் இருக்கிறவங்களுக்கு அந்த தக்காளி சாதத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அதே தக்காளி சாதம் ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் சர்ச்சில் வெளியில் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்கள் இந்த தக்காளி சாதம் ஆரஞ்சு பழங்களை தானமாக கொடுப்பதால் வெற்றி நிச்சயம். அதுக்கு அடுத்தது மசூதியில் வெளியில் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்கள் தக்காளி சாதமும் ஆரஞ்சு பழங்களும் தானமாக கொடுக்கணும். அப்போ வியாழக்கிழமை மத்தியானம் குரு ஓரையில் ஆரம்பித்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சிவன் கோயில்லையோ அல்லது முருகர் கோயில்லையோ எந்த கோயிலாக வேணாலும் இருக்கட்டும், அடுத்து மசூதி, சர்ச்சு, இந்த மூணு இடங்களுக்கும் போய் நீங்கள் அன்னதானமும் பழங்களும் தானமாக கொடுத்தால் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்து எப்பேற்பட்ட தடைகளாக இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றிகள் நமக்கு நம்மளை தேடி வரும். அப்போ உங்களுக்கு தொழிலால் மேன்மை, வேலையாட்களால் ஏற்பட்டுள்ள தடைகள், மறைமுக எதிர்ப்புகள், உங்களுடைய விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.